அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத் ருத்து ஐப்பசி 27 நவம்பர் 13 வியாழக்கிழமை, தேய்பிறை நவமி திதி, மக நட்சத்திரம் இன்றிரவு 7:30 மணி அளவு வரை, அதன் பிறகு பூர நட்சத்திரம். பிராமியம் நாம யோகம், தைத்துளை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கு வியாழக்கிழமையாக இருக்கிறது. அதனால் திருமண சம்பந்தமான ஒரு தகவலை ஜோதிட ரீதியாக பார்க்கலாம். திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த காலத்தில் நிறைய குடும்பங்களில் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. திருமணம் நடத்துறதுன்றதெல்லாம் அவ்வளோ சாமானியமானது கிடையாது. அதற்கு பகீரத பிரயத்தனம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறது. திருமணத்திற்கு எப்போ பார்க்க ஆரம்பிக்கிறாங்களோ அதிலிருந்து மாத கணக்கு தாண்டி வருட கணக்குகள் ஆகிறது திருமணம் செஞ்சு முடிக்கிறதுக்கு. அதற்கு திருமண சம்பந்தமாக ஒரு ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள்லாம் இருக்குது, எந்த இடங்களெல்லாம் பார்க்கணும், எப்படிப்பட்ட தசாபுக்திகள் வரும்போது திருமணம் நடக்கும் போன்ற விஷயங்களை நம்ம அவ்வப்போது இதற்கு முன்னதாக பார்த்து கொண்டு வந்தோம். இன்றைக்கு பொதுவாக ஒரு விஷயம், திருமணம் ஆரம்பிக்கிறீங்க, நல்லபடியாக நடக்கணும், சீக்கிரமாக நடக்கணும், பையனுக்கு நல்ல பொண்ணு கிடைக்கணும், பொண்ணுக்கு நல்ல பையன் கிடைக்கணும், ஆயிரம் காலத்து பயிராக அந்யோன்யமாக ஆதர்சனமான தம்பதிகளாக இவங்க இருக்கணும், 16 பேர்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள்லாம் நிறைவேறுவதற்கு ஒரு வழிமுறையை கையாண்டா அந்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது இன்றைய நாளில் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அது என்னென்னா, ஒவ்வொரு குடும்பத்திலையும் அதாவது முன்னோர் வழிபாடு, பித்திருக்கள் சார்ந்த வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது கட்டாயம் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஒரு தந்தை தாய் தன்னுடைய மகளுக்கோ மகனுக்கோ திருமணத்துக்காக பார்க்குறாங்கன்னா அவருடைய தந்தையோ அல்லது தாயாரோ இல்லாமல் இருப்பாங்க. 2 பேர் இருக்காங்கன்னா இப்போ இந்த யார் பார்க்குறோமோ அவருடைய தாத்தா, அவருக்கு அப்பா இருக்க மாட்டார். அப்போது யாரோ ஒருத்தருக்கு அமாவாசை வழிபாடு, இது போல் சிரார்த்தம் கொடுக்கறது, தவசம் செய்கிறதுன்றது அந்த குடும்பத்தில் கட்டாயம் இருக்கும். ஒன்று, யாருக்கு நம்ம இப்போ திருமணம் பண்ண போகிறோமோ அவருடைய தந்தை அல்லது அவருடைய தாத்தா. சில குடும்பங்களில் தாத்தா கூட இருப்பார், கொள்ளு தாத்தா. அப்போது இவங்களுக்கு வருடா வருடம் குறிப்பிட்ட மாதத்தில் அவங்க இறந்த திதி அன்றைக்கு திவசம் கொடுப்போம், சிரார்த்தம் கொடுக்கறது அப்படின்னு சொல்கிறது. அப்படிப்பட்ட விஷயம் பக்கத்தில் இருக்குன்னு சொன்னால் அதை செய்துவிட்டு அதன் பிறகு திருமணத்திற்கு பார்க்க ஆரம்பிக்கும்போது அந்த பித்திருக்களுடைய ஆசையோடு அந்த திருமணம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. கல்யாணத்தையும் இதையும் எப்படி தொடர்பு படுத்துறீங்க?
நிறைய கல்யாண விஷயங்கள் ஆரம்பிக்கும் போது எங்கள் வீட்டில் இது போல் திதியெல்லாம் வந்தால் கூட நாங்கள் கொடுக்க மாட்டோம், எள்ளும் தண்ணியெல்லாம் விட்டுட்டு போய் எப்படி கல்யாண விஷயத்த பேசுகிறது பார்க்குறது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். சில பேர் அப்படிலாம் செய்கிறீங்க. அப்படி கிடையாது. கட்டாயம் வந்து இது போல் திவசங்கள்லாம் வருது அப்படின்னு சொன்னால் அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம்தான் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணணும். இதற்கு பிறகு தான் கல்யாண தேதி வர்ற மாதிரி பார்க்கணும். கல்யாணம் முடிஞ்ச உடனேயே இது வருது அப்படின்னு சொல்லி விடுற மாதிரி நாளை பார்க்கக்கூடாது. ஏன்னா முதலே நமக்கு தெரியும், அது வேறு சப்ஜெக்ட்டு. இங்கே நம்ம என்ன சொல்ல வரோம்னா அந்த பித்திருக்களுடைய ஆசையும் கிடைக்கும்னு சொல்லிட்டு அதற்கு எங்கே ஒரு எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, திருமணங்கள் நடத்தும் போதே கூட ஒவ்வொரு குடும்ப வழக்கத்துலேயும் ஒவ்வொரு விதமான சடங்குகளை கடைபிடிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் ஒவ்வொருத்தருக்கு வெவ்வேறு மாதிரியான விஷயங்கள் சில பேருக்கு இப்போ நம்ம சொல்கிறது வந்து இருக்கும், பல பேருக்கு இருக்காது. அதில் நாந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. திருமணத்தில் அந்த கல்யாண மண்டபத்தில் திருமண காலத்திலேயே அந்த நாந்தின்னு சொல்லி முன்னோர் வழிபாடு செய்து அதன் பிறகு தான் அந்த திருமண விஷயங்கள் நடத்துகிற மாதிரி ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கல்யாணத்திலேயே கல்யாண மண்டபத்திலேயே இந்த முன்னோர் வழிபாட்டை செய்யும்போது நம்ம அதற்கு முன்னதாக வீட்டில் செய்கிறதுனால நமக்கு நல்லது தான் நடக்கும். அதனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி குலதெய்வ வழிபாட்டை செய்துட்டு நிறைய பேர் ஆரம்பிக்கிறோம். நல்ல நாள் பார்த்து கோயிலுக்கெல்லாம் போய் சுவாமிக்கெல்லாம் பூஜைலாம் பண்ணிட்டு வந்து அதன் பிறகு ஆரம்பிக்கிறோம். அதே போல் இந்த குடும்பத்தில் யாருக்கு வந்து திதி கொடுக்க வேண்டிய காலம் இருக்கிறதோ அதை கொடுத்து விட்டு ஆரம்பிக்கும்போது அவர்களுடைய ஆசையும் சேர்ந்து கிடைத்து அந்த வது வரன் கிடைக்கிறதுல தாமதம் இல்லாமல் கிடைக்கும், நல்லதாக கிடைக்கும், திருமணம் நல்லபடியாக நடக்கும். அப்புறம் புத்திர பேருன்னு சொல்லி எல்லாமே வந்து வம்சம் விருத்தி ஆகக்கூடிய அம்சம் ஏற்படும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்க்கலாம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன் கேது, துலாத்தில் சூரியன் சுக்கிரன், விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து கல்வியில் உங்களுடைய உத்தியோகத்தில் சிறந்து விளங்குவதற்காக நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய அறிவை நீங்கள் வந்து விருத்தி பண்ணுறது, அறிவை வளர்த்து கொள்வது, அறிவார்ந்த செயல்களுக்காக உங்களை தயார்படுத்தி கொள்வது, இப்படிப்பட்ட பலன்கள் இந்த நாளில் இருக்குது. அதனால் இந்த வித்யாரம்பம் செய்கிறது, அக்ஷரபியாசம் செய்கிறதுன்னு சொல்கிறோம். அதுபோல் ஏதாவது ஒரு கல்வியை வந்து நீங்கள் புதிதாக கற்றுக்கொள்ள தொடங்குறது, புதுசாக ஒரு ட்ரைனிங் சென்டரில் சேர்றது, எதுலையாவது அந்த கோச்சிங் கொடுப்பாங்களே அந்த இடத்துல போய் நீங்கள் ஜாயின் பண்ணுறது, ஆன்லைன்லேயோ அல்லது வந்து நேர்லேயோ, இது போன்ற விஷயங்களெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு எதில் சேர்றீங்களோ, எதை தொடங்குகிறீர்களோ இந்த நாளில் கல்வி சம்பந்தமான விஷயத்தை அதில் நீங்கள் மாஸ்டராக வர முடியும்.
அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். முடிந்த அளவிற்கு கொஞ்சம் கட்டுப்படணும், கீழ்ப்படியணும், ஒபே பண்ணணும். இந்த விஷயங்களை செய்தால் போதுமானது. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பிரயாணங்கள் கை கொடுக்கும். உயர்கல்வியில் சிறந்த பலன் இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நீங்கள் ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கிறீங்க, அரசு சம்பந்தமாக பெரிய ஒரு அதிகாரியாக இருக்கீங்கன்னு சொன்னால் மற்றவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பவர் வந்து உங்களுக்கு இந்த நாளில் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, அரண்மனை போன்ற ஒரு பங்களா மாதிரியான ஒரு வீடு கட்டணுன்ற ஆசை யாருக்கு இருக்கோ அவங்க இந்த நாளில் முயற்சி செய்யலாம். சாதாரணமாக எனக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடுன்னு இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிடையாது. ஆடம்பரமாக வசதிகளாக இருக்கக்கூடிய சொகுசு பங்களா போன்ற ஒரு வீடு யாருக்கு வந்து தேவைன்னு நினைக்கிறீங்களோ, எனக்கு வீடுனா இப்படிப்பட்ட வீடு தான் எனக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் வந்து அந்த வீடு சம்பந்தமான வேலையை தொடங்கலாம். அதுக்காக மனை பார்க்கறது, வாங்கிறது, அந்த வீடு கட்ட தொடங்கிறது, அப்படி கட்டப்பட்ட ஒரு வீட்டை வாங்க முயற்சிக்கிறது, இதையெல்லாம் செய்யலாம். அந்த பலன் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அதிர்ஷ்டம் துணையாக இருக்க பெற்று எதை எதிர்பார்க்கிறீர்களோ, உங்களுடைய எய்ம் என்னவோ அதை வந்து நீங்கள் நோக்கி போகக்கூடிய அம்சம் இருக்குது. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மற்றவர்களை பயன்படுத்தி கொள்வதை விட மற்றவர்களை உயர்த்தி விடுவது, அவர்களுக்கு கை கொடுத்து உதவுவது, அவர்களை கரை சேர்ப்பது, வழிகாட்டியாக பிறருக்கு நீங்கள் இருப்பது, இப்படிப்பட்டது செய்கிறது நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு வேலையை ஆரம்பித்தாலும் அதில் வந்து வெற்றி பெற முடியும். பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாக இருந்தாலும் பிரச்சனை தீரும். நற்பலனை அடைய முயற்சி செய்தாலும் நற்பலன் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்களே, அந்த ஒரு இலக்கை, அந்த ஒரு விஷயத்தை உங்களால் அடைய முடியும். சகோதர வழியில் நல்லது நடக்கும். நீங்கள் உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க, அவங்கள வந்து பெரிய கல்லூரியில் சேர்த்து விடணும்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்கு நல்ல இடத்துல வந்து திருமணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க, இதையெல்லாம் உங்களால் செய்ய முடியும். கூட இருக்கக்கூடியவர்களோடு சேர்ந்து டீம் ஒர்க் செய்து உங்களுடைய வேலைகளெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்த காரியத்தை சாதிக்க முடியும். உறுதியோடு உங்களால் இருக்க முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் புத்திசாலித்தனமாக இருந்தால், திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பணவரவை எதிர்பார்க்கலாம். வாகனங்கள், ஆபரணங்கள், உங்களுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்கள், இதையெல்லாம் வாங்கிறதுக்காக பணமோ கடனோ கிடைக்கக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம்.
கடகராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய பேச்சின் மூலமாக வெற்றி பெறப் போகிறீர்கள். அதிகாரமான பதவியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு ஆர்டர் போட்டாங்கன்னு சொன்னால் அதை பல்லாயிரக்கணக்கில் இருக்கக்கூடியவர்கள் அப்படியே கேட்டு தான் ஆகணும். ஒரு அரசியல் பதவியில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு மந்திரியாக இருக்கக்கூடியவர் ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் அந்த பகுதி முழுக்க, தேசம் முழுக்க அதை செயல்படுத்தி தான் ஆகணும். அப்படிப்பட்ட அளவிற்கு வாக்கு வன்மை இருக்கிறது இந்த நாளில் உங்களுக்கு. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு புதிய விஷயங்களை நோக்கி பயணிக்க போகிறீங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது, புதிய பொருட்கள் வாங்குவது, இதுவரைக்கும் போகாத ஊருக்கு இடத்திற்கு சென்று வருவது, இப்படியான விஷயங்கள் பலனாக இருக்குது. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்க பாடுபட வேண்டியது இருக்கும். ஒரு இலக்கு, அந்த இலக்கை நீங்கள் அடையணும்னு சொன்னால் கஷ்டப்பட்டு தான் ஆகணும்னு சொல்லி மனதார கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு பாடுபட தயாராக இருப்பீங்க. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் குடும்ப நபர்களுடைய துணை உங்களுக்கு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுப்பீங்க. நமக்கு நம்முடைய ஃபேமிலி சப்போர்ட்டாக இருக்குது. கல்யாணமானவங்க நமக்கு நம்முடைய மனைவி துணையாக இருக்காங்க. மனைவியாக இருந்தால் கணவன் நமக்குன்னு துணையாக இருக்கார் அப்படின்ற ஒரு தைரியமும் நம்பிக்கையும் கிடைக்க பெறுவீங்க. சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. சாதாரண ஒரு வேலை கிடைச்சா போகிறோம் என்னுடைய வாழ்வாதாரத்துக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு சில நாட்கள் இருக்கும். ஆனால் நான் போனால் இந்த வேலைக்கு தான் போவேன், இல்லைன்னா நான் சும்மா கூட இருப்பேன் அப்படின்னு யார் ஒருத்தர் இருக்கிறீர்களோ உங்களுக்கு மிகப்பெரிய பதவி கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். மக நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் உறுதியாக இருக்கணும், குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது. தெளிவாக இருக்கும்போது எதையும் அடையலாம். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பேரோடும் புகழோடும் இருக்க முடியும். நல்ல பெயர் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு கௌரவ பதவி கிடைக்கக்கூடிய யோகமும் கூட இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நீங்கள் அடையக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை நிறைய பேர் கொண்டாடக்கூடிய அளவிற்கு அந்த நல்ல விஷயம் இருக்கும். நமக்கு வேண்டியவருக்கு இப்படி ஒரு பதவி கிடைச்சிருச்சு, நம்ம ஊருக்கார் இப்படிப்பட்ட ஒரு சாதனை பண்ணாருன்னு நிறைய நேரத்தில் நம்ம சந்தோஷப்படுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட பலன் உங்களுக்கு இருக்கிறது. கன்னிராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நற்காரியத்திற்காக செலவு செய்யக்கூடிய யோகம் இருக்கிறது. அப்படி செலவு வராதவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விரயபாவம் எப்போது வலுக்கிறதோ அந்த காலத்தில் தானாகவே விரயம் வந்து விடணும், அது நல்லதாக இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் நாமளே நல்ல செலவுகளை செய்து விடணும். அதனால் இது செலவு செய்ய வேண்டிய நாள். யாருக்கெல்லாம் நீங்கள் வாக்கு கொடுத்திருக்கிறீர்களோ, கடமைப்பட்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் உங்கள் பொறுப்பில் இருக்காங்களோ அவங்களுக்காக செலவு பண்ணுங்க.
மனசு இருந்தால், நம்பிக்கை இருந்தால் ஆன்மீக வழியில் செலவு பண்ணுங்க. அப்படி ஏதோ ஒரு வகையில் செலவு பண்ணணும். பணம் இருக்கக்கூடியவர்களுக்கு இது பொருந்தும். என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையானது தான் என்கிட்ட இருக்குது, நான் எப்படி போய் இதெல்லாம் பண்ண முடியும்னு சொன்னால் முடிந்த அளவிற்கு உடல் உபகாரம் பண்ணுறது, அல்லது அந்த ஒரு அறிவு சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தெரிந்த விஷயங்களை பிறருக்கு சொல்லிக் கொடுப்பது, இதையெல்லாம் செய்யலாம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உன்னதமான ஒரு நிலையை அடையக்கூடிய நல்ல விஷயங்களை செய்வீங்க. நல்ல எண்ணங்களும் நல்ல செயலும் உங்களிடத்திலிருந்து இன்றைய நாளில் பிறருக்கு தெரிய வரும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். முடிந்த அளவிற்கு புதியவர்கள், அதிகம் பழக்கம் இல்லாதவர்கள், இவர்களிடத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மற்றவங்க கஷ்டம்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கூட எடுத்து சுலபமாக செய்து முடிப்பீங்க. துளாராசி அன்பர்களே, இன்றைக்கு நல்ல சந்தோஷம், மன நிம்மதி, நிறைவு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. லாபத்தை நீங்கள் அடையப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆதாய பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஒரு விஷயத்தில் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி கடைசியில் எனக்கு இவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் அதில் அப்படின்னு நீங்கள் எழுதுறீங்கன்னு வச்சுக்கிட்டா அதை விட கொஞ்சம் கூடவே இன்றைய நாளில் கிடைக்கும். இதை படித்தா இந்த வேலை கிடைக்கும்னா அந்த வேலையை விட இன்னும் பெரிய வேலையை உங்களுக்கு கிடைக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சுலபமாக முன்னேற முடியும். நிறைய பேர் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் எல்லாருக்கும் ஒரு பரிசோதனை பண்ணால் நீங்கள் தான் பெஸ்ட்டுன்னு தெரிகிற மாதிரி நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு சுலபமாக முன்னேற்றம், சுலபமாக வெற்றி, இப்படிப்பட்ட விஷயம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய திறமையை இன்னும் வளர்த்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொண்டால் உங்களால் உயர முடியும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு வசதியான வாழ்க்கையை நோக்கி பயணிக்க முடியும். பெரிய ஒரு கம்பெனியில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுனால உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறுது, கல்யாணத்தினால லைஃப் ஸ்டைல் மாறுது அப்படின்ற மாதிரி ஒரு வசதியான நிலையை நோக்கி பயணிக்க போகிறீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய பொறுப்புகள், கடமைகள் இதையெல்லாம் நீங்கள் நிறைவேற்ற போகிறீங்க. இது நாள் வரைக்கும் மனசில் ஒரு ஆதங்கம் இருந்து நம்ம என்னதான் இவ்வளோ சிறந்த ஒரு நிலையில் இருந்தாலும் நம்முடைய பெற்றோரை சரியாக பார்த்து கொள்ள முடியலையே அப்படின்ற ஒரு நிலை இருந்தால் அதை இப்போது செயல்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு, வழிவகை உங்களுக்கு தெரிய வரும். பிள்ளைகளை பெரிய இடத்துல படிக்க வைக்கணும், சிறந்த ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்காக சொத்து சேர்க்கணுன்ற ஒரு ஆசை இருந்தால் இதையெல்லாம் செய்யக்கூடிய அம்சம் இப்போது இருக்கிறது.
விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்தோஷமாக இருந்து வேலை செஞ்சாலும் சரி, செலவு பண்ணாலும் சரி, உழைத்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்து இன்றைய நாளின் பொறுப்புகளை நிறைவேற்றக்கூடிய அம்சம் இருக்குது. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் வியர்வை சிந்தி அல்லது மிக அதிகமாக ஒரு விஷயத்தை சிந்தித்து சிந்தித்து தளர்வாவீங்க, தொய்ந்து போகலாம், ஆனால் பலன் கிடைக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சொன்னதை செஞ்சு காட்டுவீங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். பேச்சு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக இருக்குன்னு சொல்லுவாங்களே, அப்படியாக பேசி ஜெயிக்க முடியும். தனுராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் மனதில் இருக்கக்கூடிய அவநம்பிக்கை, சஞ்சலம், பயம், குற்ற உணர்வு இப்படி எது இருக்கிறதோ அதிலிருந்து விடுபட முடியும். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பின்னடைவான விஷயங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் மனதிலிருந்து விலகி நல்ல எண்ணங்கள் மனதில் குடிகொள்ளக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்கிறது. அதனால் இன்றைக்கு நீங்கள் உற்சாகமாக புத்துணர்ச்சியாக இருந்து நல்ல ஒரு ஸ்நானம் குளியல் போட்டுட்டு உங்களுக்கு தெரிந்த வழிபாட்டு முறையை கடைபிடித்துட்டு நாளை தொடங்குங்க. கட்டாயம் இது ஒரு பாசிட்டிவான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் யாருக்காவது உதவி செய்து அதனால் திருப்தி அடைவீங்க. பூராட நட்சத்திர அன்பர்கள் பிறர் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்குனா மற்றவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. சில பேர் கூப்பிடாமலே நீங்கள் எதிர்பாராமலே உங்களோட வந்து சேருவாங்க. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் அரசு சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. மகர ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. 8ல் சந்திரன் இருக்கக்கூடிய நாள். சந்திரன் கேதுவோடு சேர்ந்திருக்கார். அதனால் இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது. குழப்பமோ பயமோ அல்லது நெகட்டிவ் தாட்ஸோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் இல்லைன்னா உடல் கொஞ்சம் தொய்வாக இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் நமக்கு கஷ்டமாக முடியாமல் இருக்கிற மாதிரியாக தோன்றும். இதற்கெல்லாம் தீர்வு என்னென்னா ஆகார நியமம். சாத்வீகமான ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளுங்க. விநாயகப் பெருமானை வழிபடுங்க. இந்த நாள் உங்களுக்கு இந்த நாளின் பணிகளை செய்யக்கூடிய சக்தியை கொடுக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்கிறது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறர் உங்களை கஷ்டப்படுத்தினாலும் கூட பொறுத்து கொள்வது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் ஒரு பலன் உங்களுக்கு கிடைச்சா மற்றவங்களுக்கும் அது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு பிறருக்கு பலன் கிடைக்கிறதுக்காக நீங்கள் உழைக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு திருமண சம்பந்தமான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கிறது. சுயஜாதகத்தில் திருமண தடை, தாமதம், தோஷம் இருந்தாலும், இப்போது நடக்கக்கூடிய திசை புக்தி திருமணத்திற்கு சாதகம் இல்லாமல் இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அதனால் கல்யாண விஷயங்களை பற்றி பேசலாம், நீங்கள் பொருத்தம்லாம் பார்க்கலாம், பொண்ணு பார்க்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்றைக்கு அனுகூலமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலன்களை இன்றைய நாளில் அடைய போகிறீங்க. சதய நட்சத்திர அன்பர்கள் புத்திசாலித்தனத்தினால் வெற்றி பெற போகிறீங்க. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய வசதிகளை அனுபவிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப் போகிறது. மீனராசி அன்பர்களே, இன்றைக்கு சுயதொழில் வியாபார சம்பந்தமாக இருக்கக்கூடியவர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதே போல் உடல் உபாதையில் இருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தி கிடைக்கப் போகிறதுன்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் சத்துரு பயம், எதிரிகள்னால ஆபத்து இருப்பது போல ஒரு உணர்வு இருக்கிறதோ, நீங்கள்லாம் அதற்கு ஒரு வழியை கண்டுபிடித்து உங்களுக்கான பாதுகாப்பு அரணை ஏற்படுத்தி கொள்ளலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உயர்வு முன்னேற்றம் கிடைக்க போகிறது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய வேலைகளை நீங்களாக செய்து கொள்ள வேண்டியது இருக்கும். அல்லது வழக்கமாக உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் இன்றைய நாளில் வர முடியாமல் போகும், வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கும். பிறர் வேலையை செய்கிற மாதிரி இருக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு, நல்ல செய்தி கிடைக்கிறது, நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை நிலவருதுன்னு சொல்லி இந்த நாள் சாதகமாக இருக்கும். இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.